வெளிச்சம் நல்லது, வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். ஆதியாகமம் ஒன்று நான்கு. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தான் சிருஷ்டித்த எல்லா சிருஷ்டிப்பையும் சந்தோஷத்தோடு நோக்கி பார்த்தார். அந்த சிருஷ்டிப்புகள் அவருக்கு திருப்தி அளித்தன. முதல் நாள் வெளிச்சத்தை உண்டாக்கின உடனே வெளிச்சம் நல்லது என்று கண்டார். ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் மட்டுமே மொத்தம் ஏழு தடவை நல்லது என்கிற வார்த்தையை கர்த்தர் திரும்ப திரும்ப சொல்கிறார். கர்த்தருக்கு எல்லா நாட்களும் நல்ல நாட்கள்தான். புறஜாதியார்தான் ராகு காலம், யமகண்டம் என சில நேரங்களையும் நாட்களையும் அமங்கலம் என்று தள்ளி வைத்து விடுகிறார்கள். நான் இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள கானா ஊருக்கு போயிருந்த போது யூத வழிகாட்டியாய் வந்தவர் மூன்றாம் நாளிலே கானா ஊரில் கல்யாணம் நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறதின் ரகசியம் என்ன தெரியுமா என்று கேட்டார். நான் சிந்தித்தேன். வாரத்தின் முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாம் நாள் திங்கட்கிழமை, மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்தியாவில் செவ்வாய்க்கிழமையில் பொதுவாக யாரும் திருமணம் வைக்க மாட்டார்கள். நல்ல நாள் இல்லை என்பார்கள். செவ்வாயை வெறுவாய் என்று சொல்வார்கள். செவ்வாய் திருமணம் வைத்தால் தம்பதிகள் பட்டினி, பஞ்சம், வறுமையிலே வாழ்வார்கள் என்று ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் அந்த யூத வழிகாட்டி சொன்னார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செவ்வாய்க்கிழமைதான் மிக அருமையான ஒரு நாள். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் தாம் சிருஷ்டித்ததை நல்லது என்று கண்ட ஆண்டவர் மூன்றாம் நாளான செவ்வாய்க்கிழமை சிருஷ்டிப்பின் போது நல்லது நல்லது என்று இரண்டு முறை சொன்னார். அதாவது அந்த நாள் மாப்பிள்ளைக்கும் ஒரு நல்லது, பெண்ணுக்கும் ஒரு நல்லது. ஆகவே செவ்வாய்க்கிழமை கல்யாணம் வைப்பது மிகவும் சிறந்தது என்றார். அப்போது நானும் வேதத்தை திறந்து மூன்றாம் நாள் கர்த்தர் இரண்டு முறை நல்லது என்று சொன்னதை கேட்டேன். நாம் புறஜாதியாரைப் போல நாளும் நட்சத்திரங்களும் பார்த்து கொண்டிருக்க கூடாது. எல்லா நாட்களும் கர்த்தர் சிருஷ்டித்த நாட்கள்தான். ஒவ்வொரு நாளிலும் கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தோடு நம்முடைய அருகிலே வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் நல்லது என்று எல்லாவற்றையும் நன்றாய் சிருஷ்டித்திருக்கும் போது கெட்டது என்று சொல்லி மனிதன் சில நாட்களை ஒதுக்குவது பெரிய தவறல்லவா? ஆகவே நாம் புறஜாதியாரின் வழக்கங்களை பின்பற்றி நல்ல நாள் கெட்ட நாள் என்று பாகுபடுத்தி பார்க்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழக்கடவோம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி நான்கு. ஒவ்வொரு நாளுமே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஈவாகும். ஒவ்வொரு நாளையும் நாம் முழுமையாய் பயன்படுத்த வேண்டும், வீணாக்கிவிடக் கூடாது என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் எழும்பும் போது, தேவனே, என்னுடைய ஆயுளில் புதிய ஒரு நாளை தந்ததற்காக நன்றி. இந்த நாளை உமக்காக செலவழிக்க உதவி செய்யும். இந்த நாளின் ஆரம்பம் முதல் இரவு வரையிலும் உம்முடைய பிரசன்னமும் சமூகமும் வல்லமையும் கிருபையும் காருண்யமும் தயவும் என்னோடு இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபித்து அந்த நாளை ஆரம்பியுங்கள்.